அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னென்னு சொன்னால், பிரதிநிய யூனிவர்சிட்டியால் diploma in library and information science என்ற டிப்ளமா கேட்டகரிக்கான விண்ணப்ப வடிவம் கோரப்பட்டது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், பல்வேறுபட்ட டிப்ளோமா டிகிரி ப்ரோக்ராம்ஸ்கள் கால் பண்ணப்படும், அப்ளிகேஷன் கோர்சஸ் வர்றது. இதில் சில கோர்சஸ் நாங்கள் சொல்லுவோம் ப்ரொஃபஷனல் ஸ்டடீஸ். அதாவது நீங்கள் இந்த துறையில படிச்சீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த துறை சார்ந்த ஒரு தொழில் வாய்ப்புக்குள்ள போகக்கூடிய மாதிரி அது ஸ்பெஷலாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு டாக்டருக்கு படித்தா அவர் டாக்டராக தான் ஒர்க் பண்ணலாம். டாக்டர் என்ற ஒரு எம்பிபிஎஸ் டிகிரியை முடிச்சுட்டு அவர் ஒரு பேங்க்ல போய் ஒர்க் பண்ண முடியாது. அதே மாதிரி இது ப்ரொஃபஷனல் கோர்ஸ். இந்த diploma in library and information சயின்ஸ்ன்றது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். குறிப்பாக பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் பிற யூனிவர்சிட்டிஸில் அவைலபிள் இல்லை, சில இடங்களில் மட்டும்தான் அவைலபிள். பிரதினி யூனிவர்சிட்டியில் இந்த கோர்ஸ் எக்ஸ்டர்னலாக, அதாவது பகுதி நேரமாக நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கு. நீங்கள் ஏ லெவல் எந்த இயரில் எடுத்திருந்தாலும் பரவாயில்லை, இப்போ லாஸ்ட் டைம் எடுத்த பிள்ளைகள் கூட அப்ளை பண்ணலும் ஒன் இயர் கோர்ஸ் இது பகுதி நேரமாக தான் நடக்கும். ஹைப்ரிட் மோட், அதாவது சில கிளாஸஸ் ஆன்லைன்லையும் சில கிளாஸஸ் நேரடியாகவும் நடக்கும். பொதுவாக ஆன்லைன் கிளாஸஸ் கூடுதலாக இருக்கும். இந்த கோர்ஸ் ஒரு வருஷ காலப்பகுதியை கொண்டதாக இருக்க போது ஆங்கில மொழியிலையும் நீங்கள் படிக்கலாம், தமிழ்லையும் படிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான மொழியை நீங்கள் தெரிவு செய்து கொள்ள முடியும். சாதாரண தரத்தில் உங்களுக்கு நீங்கள் எந்த மொழியில படிக்க விரும்புறீங்களோ அந்த மொழியில சி ரிசல்ட்ஸ் இருக்கணும். தமிழில் படிக்க விரும்பினா தமிழ் மொழியில, அல்லது ஆங்கிலத்தில் சி இருந்தால் நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்திலையும் செய்யலாம். உங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் செய்யல கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த கோர்ஸ் படிக்க முடியல நீங்கள் லைப்ரரி சார்ந்த ஒரு வேலை வாய்ப்பு. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் பார்த்தோம்னா எங்களோட ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் பல்வேறுபட்ட லைப்ரரிஸ் இருக்குது. அதாவது நாங்கள் பார்த்தோம்னா ஒரு நகர சபையை மையப்படுத்தி, அதாவது இந்த உள்ளூராட்சி சபைகளை மையப்படுத்தி லைப்ரரிஸ் இருக்கும். அதே மாதிரி கிராம சபைகள், ஆர்டிஎஸ்எஸ், சில தனியார் லைப்ரரிஸ், இப்படியான நிறைய ப்ராசஸ் இருக்கு. அதே மாதிரி சில நிறுவனங்கள், இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னா நூலகம் என்ற நிறுவனம் இருக்குது. இப்படியான நிறுவனங்களும் லைப்ரரி சார்ந்து வேலை செய்யுது. அப்படியான நிறுவனங்களோட நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை தரக்கூடிய ஒரு கோர்ஸ் இது. ஒன் இயர் கோர்ஸ் தான், நீண்ட கால கோர்ஸ் இல்லை. அப்போ ஒன் இயர் ரெண்டைக்குள்ள நீங்க வேகமாக முடிச்சுட்டு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்குள்ள போறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இப்படியான ப்ரொஃபஷனல் கோர்சஸ் உங்களுக்கு அந்த ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் கட்டாயம் இருக்கணும். அதாவது உதாரணத்துக்கு லைப்ரரி சம்மந்தப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த கோர்ஸ் படிக்கிறதால உதவியா இருக்கும். அப்படி இல்லாம இது படிக்கிறது யூஸ்ஃபுல் இல்லை. இது இப்போ குறிப்பாக பார்த்தோம்னா இதுல ஏ லெவலில் இந்த ரிசல்ட்ஸ் தான் இருக்கணும்ன்ற விஷயம் இல்லை. ஏ லெவலில் த்ரீ பாஸ். இப்போ நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் எடுத்து ஏ லெவலில் மினிமம் த்ரீ பாஸ் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் இதை படிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. குறி